அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
September 1 meeting, அந்த உச்சி மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் 3 பேர் சேர்ந்து போஸ்ட் கொடுத்தாங்க.
ஆமா.
அந்த அட்டைப்படம் வந்து உலகளவில் பரபரப்பானது, வைரலானது.
வைரல்.
3 பேரும் சேர்ந்து ஒரு விஷயத்த சொன்னாங்க. இனிமேல் எங்களுடைய நட்பு என்பது இனி பிரிக்க முடியாது அப்படிங்கிறத சொன்னாங்க. இந்த 3 பேர் சேர்ந்ததை வந்து கூட ட்ரம்ப் வந்து விமர்சித்து பேசியிருக்கிறார். இது வந்து அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு சதி நடக்குது அப்படின்னு பேசினார். யாரும் பத்திரிகையில் கேட்டாங்க, என்னப்பா அது புட்டின் போறாரு, Xi Jinping போறாரு, பக்கத்தில் கிம் போறாரு, நாலாவதா நம்ம இந்திய பிரதமரை காணுமே அப்படின்னு பத்திரிகைகள் அதை தலையங்கமே எழுதினாங்க.
ஓகே.
ஆனால் விஷயம் என்னன்னா, இந்த ஜப்பானை பகைத்து கொண்டு நம்ம போகக்கூடாதுன்னு.
பகைத்துக் கொள்ளக்கூடாது.
ஆனால் வியாபார ரீதியாக, கலாச்சார ரீதியாக நாம் ஜப்பானோடு உறவாக இருக்கோம். இப்போ இந்த வெற்றி தினத்தில் கலந்து கொள்ளாததற்கு காரணம் இதுதான். கடந்த முறை கத்தாருக்கு வந்திருந்தார் ட்ரம்ப். அப்போ இந்த ஐபோனுடைய சிஇஓவை சந்திக்கிறார். சிஇஓ சந்திச்சு, நீங்க என்ன ஒவ்வொன்றையும் India லே செஞ்சுட்டு இருக்கீங்க, அதாவது iPhone தயாரிக்கிற கம்பெனி அமெரிக்க கம்பெனி, ஆனால் India வில் வச்சு தயாரிக்கிறீங்க, அதை இறக்குமதி பண்ணிட்டு நம்ம டாக்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கு, எல்லாமே இப்படி போகுதுன்னு ஒரு கோவப்படுறார்.
ஆனா அவனுடைய மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து India ல வச்சிருக்காங்க.
இதெல்லாம் வந்து ட்ரம்புக்கு ஒரு எரிச்சலை கொடுக்கிறது. அடிப்படையில் ட்ரம்புக்கான கோபம் என்பது பொருளாதாரம், பணம்.
ஓகே.
அந்த பணத்தை வச்சு தான் அவர் பார்த்தார். வேற நட்பு, நேசம், இல்லை இறக்கம், நான் ரொம்ப காலங்காலமாக நம்ம வந்து உறவு அதெல்லாம் பார்க்கல.
அதெல்லாம் எதுவும் கிடையாது. பணம் தான்.
பணத்தை கொடுத்தா என்ன வேணாலும் சாதிக்கலாங்கிற அந்த மென்டாலிட்டி. இப்போ இதில் வந்து China ரொம்ப தெளிவாக ப்ளே பண்ணுறான். அவன் வந்து இதை பயன்படுத்தி கொண்டு இன்றைக்கி அமெரிக்காவோடு நேசமாக இருக்கின்ற நாடுகளை தன் பக்கம் இழுக்கின்ற வேலையை China செய்கிறாங்க. அதில் மிகப்பெரிய வெற்றி தான் India வை வந்து அவன் பக்கம் இழுத்தது.
உங்களுடைய நண்பர்களையெல்லாம் பிரிச்சு வந்து உங்க கூட சேர்த்துக்கிட்டீங்க அப்படிங்கிற ஒரு டோன்ல வந்து China வை நோக்கி அமெரிக்கா விமர்சனம் பண்றாங்களே, இதுக்கு என்ன காரணம்?
அது இன்னைக்கு உலக அளவில் வளர்ச்சி அடைஞ்ச நாடு பொருளாதாரத்தில் அமெரிக்கா நம்பர் 1னா, நம்பர் 2 China,
2வது இடம் China, 5வது இடம் தான் நாம இருக்குன்னு நினைக்கிறேன்.
5வது இடம் தான் நம்ம இருக்கோம், 5 6 இருக்கும் அது. ஆனால் 5 ட்ரில்லியன் தான்.
ஆமா.
அப்போ 2 பெரும் பொருளாதாரத்தில் உச்சம் அடைந்தவர்கள் எப்பவுமே போட்டி இருக்கும். அப்போ அதுதான் ஒரு பிரச்சனை. அமெரிக்காவை மிரட்டுவதற்காக நம்ம இந்த உறவை கையில் எடுத்திருக்கிறோம். இது எவ்வளவு தூரம் நமக்கு வெற்றியை கொடுக்க போகுது? ஒருவேளை அமெரிக்கா பணிந்தால் நம்ம பழையபடி ஸ்டாண்ட் எடுத்துடலாம்.
ஓகே.
ஆனால் ட்ரம்ப் இருக்கிற வரை அந்த பணிவு நடக்குமா, அந்த இது வருவாரா என்பதெல்லாம் ஒரு கேள்விக்குறி.
மில்லியன் டாலர் கேள்வி.
அதனால பெட்டர் நம்ம வந்து எதிரிக்கு எதிரி நண்பனுங்கிற முறையில் இந்த 3 நாடுகளை இப்பொழுது நாம் வந்து அனுசரித்து
ஆதநேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு எழுத்தாளர் திருமிகு Pudumadam Haleem அவர்கள் உள்ளார். வணக்கம் ஹலீம் சார்.
வணக்கம்.
அதாவது ஷாங்காய் மாநாடை பற்றி நாம ரொம்ப விரிவாகவே பேசியிருந்தோம். மாநாட்டுக்கு பிறகும் கூட ரஷ்ய அதிபர், சீன அதிபர், இந்திய பிரதமர் 3 பேரும் பேசி இருப்பதாக தகவல். அது மட்டும் இல்லாம சீனாவுடைய வெற்றி தினம், இரண்டாம் உலகப் போர்ல இந்த ஜப்பானை வெற்றி கொண்ட தினமாக வந்து செப்டம்பர் 3 வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல கொண்டாடுறாங்க. 26 நாடுகளை சேர்ந்த முக்கியமான பிரதிநிதிகள் அந்த விழாவில் கலந்து கொண்டாங்க. புட்டினும் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டாரு. அதே போல வடகொரியாவுடைய அதிபரும் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டாரு. அவருடைய மகனோட அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டாரு. India Modi ஷாங்காய் மாநாடு முடிச்சுட்டு அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளவில்லை. சீனாவுடைய அந்த வெற்றி தினத்துல ஏன் India கலந்து கொள்ளவில்லை? இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன? அதை பத்தி கொஞ்சம் விரிவாகவே சொல்லுங்களேன்.
அதாவது ஷாங்காய் மாநாடு செப்டம்பர் 1ஆம் தேதி நடக்கப் போகிறது என்று சொன்ன உடனே உலகத் தலைவர்கள், உலக நாடுகள் எல்லாமே ஒரு பரபரப்பான ஒரு சூழலை எதிர்பார்த்தார்கள். குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump வந்து இங்கே என்ன பேச போகிறாங்க அப்படிங்கிறதையும் உற்று பார்த்தாருன்னு சொல்லலாம். இரண்டாவது, அவன் India வுக்கு எதிராக 50 விழுக்காடு வரி விதித்ததுக்கப்புறம் நடக்கின்ற ஒரு உலகத் தலைவர்களுடைய முக்கியமான சந்திப்பு.
சந்திப்பு.
இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் பெரும்பாலான தலைவர்கள் அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு.
ம் ம் ம்
அதிலும் குறிப்பாக சீனாவோட அதிபர் நீங்கள் சொன்ன மாதிரி ஜின்பிங், அதே மாதிரி வடகொரிய அதிபர் கிம், Russia வுடைய ஜனாதிபதி புட்டின், இவர்கள் எல்லோரும் சேர்ந்து என்ன பேச போகிறாங்க அப்படிங்கிறது.
ஜின்பிங், Putin.
அவர்கள் எதிர்பார்த்தது மாதிரியே வந்து ஆகஸ்ட் 31 சீன அதிபரும் பிரதமர் மோடியும் சந்தித்ததை பார்த்தோம். அதே நாள் பார்த்தீங்கன்னா Russia வுடைய அதிபர் புட்டினும் மோடியும் சந்திப்பு நடந்ததை பார்த்தோம். காரில் ஒன்றாக வந்து 55 நிமிடம் பேசினதை பார்த்தோம். ஆனால் நம்ம என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்? செப்டம்பர் 1 அந்த ஷாங்காய் மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் 3 பேர் என்ன பேச போகிறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த செப்டம்பர் 1 மீட்டிங் அந்த உச்சி மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் 3 பேர் சேர்ந்து போஸ்ட் கொடுத்தாங்க.
ஆமா,
அந்த அட்டைப்படம் வந்து உலகளவில் பரபரப்பானது, வைரலானது.
வைரல்.
3 பேரும் சேர்ந்து ஒரு விஷயத்த சொன்னாங்க. இனிமேல் எங்களுடைய நட்பு என்பது இனி பிரிக்க முடியாது அப்படிங்கிறத சொன்னாங்க. ஏற்கனவே இன்னும் சொல்லப்போனால் கிழக்கு தான் இனிமேல் மேற்கை ஆளப் போகிறதுங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொன்னார்.
ஆமா ஆமா
குறிப்பாக வந்து China வந்து அமெரிக்காவுக்கு எதிரான மனநிலையில் இருப்பது நம்ம எல்லோருக்குமே தெரியும்.
ஆமா.
புட்டினுமே வந்து அந்த மனநிலை தான். ஆனால் அவர்கள் நட்பை விரும்புகிறாங்க அமெரிக்காக்காரங்க அப்படிங்கிறது இருந்தாலும் அமெரிக்காவுடைய எதிர் மனநிலை தான். நாம் வந்து அமெரிக்காவோட ஆதரவு மனநிலையில் இருக்கின்ற சூழலில் இப்போ இந்த 50 விழுக்காடு வரி மற்ற விஷயங்கள் எல்லாம் நம்மை அமெரிக்காவுக்கு எதிரான இடத்துல கொண்டு போய் சேர்த்ததை பார்த்தோம்.
நிற்பாட்டி இருக்கு.
இந்த 3 பேர் சேர்ந்ததை வந்து கூட ட்ரம்ப் வந்து விமர்சித்து பேசியிருக்கிறார். என்ன பேசினார்? இது வந்து அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு சதி நடக்குது அப்படின்னு பேசினார். அமெரிக்காவுக்கு எதிரான மனநிலையில் நீ கொண்டு வர்றாங்க, இது China தான் காரணம், இது வந்து அமெரிக்காவை அவர்கள் வந்து உலக நாடுகளை எதிரிகளாக மாற்றுகின்ற வேலையை China செய்கிறது அப்படின்னு மொத்தத்தில் அமெரிக்காவுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு எரிச்சலை கொடுத்ததை பார்த்தோம்.
ஆமா, ஏற்படுத்தி இருக்கு.
அமெரிக்காவுக்குள்ளேயுமே ட்ரம்புக்கு எதிரான மனநிலை இருப்பதை பார்த்தோம். இதற்கிடையில் நீங்கள் கேட்டீங்க, செப்டம்பர் 3 சீனாவுடைய வெற்றி தினம். ஏன் வெற்றி தினம்? இரண்டாம் உலக யுத்தம் நடந்த பொழுது 1945 அந்த இரண்டாம் உலக யுத்தமே பார்த்தீங்கன்னா சீனாவுக்கும் இத்தாலிக்கும் எதிரான ஒரு யுத்தம். ஜெர்மனி, அதாவது ஜெர்மனியும் இத்தாலியும் ஜப்பானோடு சேர்ந்திருந்தாங்க.
ஆமா,
மற்ற Russia, பிரிட்டன் போன்ற நாடுகள் எல்லாம் அமெரிக்காவோடு இருந்தாங்க. இதே காலகட்டத்தில் சீனாவுக்கும் ஜப்பானுக்கும் பிரச்சனை இருந்தது.
பிரச்சனை இருந்துச்சு. ஆமா,
இன்னும் சொல்ல போனால் சீனாவை ஜப்பான் வந்து மிகுந்த ஆதிக்கம் செலுத்திய காலகட்டம். அது ஜப்பானை மட்டும் இல்லை, கொரியாவையும் ஆதிக்கம் செலுத்தியது.
கொரியாவையும் ஆதிக்கம் செலுத்திய காலகட்டம்.
ஒட்டுமொத்த கொரியாவையும் ஜப்பான் தன்னுடைய வைத்திருந்தது.
China ஜப்பான் தன்னுடைய கைக்குள்ள வச்சிருந்தது.
சீனாவையும் அவர்கள் வந்து மிரட்டியிருந்தாங்க. இந்த காலகட்டத்தில் தான் 1945 அமெரிக்கா வந்து ஹிரோசிமா நாகசாகியில் குண்டு போட்டதுக்கப்புறம் நிலைமை மாறியது. இன்னும் சொல்ல போனால் செப்டம்பர் 2ஆம் தேதி 1945
ம்.
ஜப்பான் படைகள் சீனாவை விட்டு வெளியேறின. இது சீனாவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியையும் கொடுத்தது. அதைத்தான் இன்னைக்கு வந்து சீனாவுடைய வெற்றி தினமாக கொண்டாடுறாங்க.
ஓகே.
ஜப்பானுக்கு எதிரான ஒரு வெற்றி. இப்போ நேற்று ட்ரம்ப் சொன்ன செய்தியை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். என்ன சொல்றாரு? China வந்து எங்களுக்கு எதிராக வளர்ந்த நாடுகளை திரட்டுறாங்க, India வும் கலந்து கொண்டது என்பது நாங்கள் எதிர்பார்க்கல. Russia, வட கொரியா இவைகளெல்லாம் வந்து இன்னைக்கு அவங்களோட நிற்கிறாங்க. China நினைத்து பார்க்கணும், ஜப்பானை வீழ்த்தியதுக்கு நாங்கள் தான் உதவி செஞ்சோம், சீனாவுடைய வெற்றிக்கு பங்களிப்பு அமெரிக்கா தான் செஞ்சது, இல்லைன்னா அந்த வெற்றி தினத்தை கொண்டாட முடியாது.
ஆமா,
நாங்கள் ஜப்பானில் வந்து குண்டு போடலைன்னா ஜப்பான் வீழ்ந்திருக்காது.
குண்டு போடலன்னா
அப்போ நியாயமாக China தான் எங்களுக்கு விசுவாசமாக இருக்கணும்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
ஆமா
இது அந்த காலகட்டத்தில் நடந்தது. அப்படி பார்த்தால் இப்பொழுது ஜெர்மனி ஏன் அமெரிக்காவோட நெருக்கமாக இருக்குது? சொல்லப்போனால் அமெரிக்காவும் ஜெர்மனியும் எதிரெதிரில் இருந்தாங்க, Russia வும் அமெரிக்காவும் ஒற்றுமையாக இருந்தாங்க. இப்போ அது காலகட்டத்தை நம்ம பண்ண முடியாது. இந்த சூழ்நிலை தான் அவர்கள் China வந்து ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் 3 ஒரு வெற்றி தினமாக கொண்டாடுவது வழக்கம்.
கொண்டாடுகிறார்கள்.
இந்த வருஷம் சிறப்பு என்னன்னா, சாங்காய் மாநாடு செப்டம்பர் 1 நடந்தது.
ஆமா
அப்போ அந்த சாங்காய் மாநாடுக்கு வந்திருந்த தலைவர்களும் அப்படி இருந்துட்டாங்க.
ஆமா,
மற்றும் சில நாடுகளை, சீனாவுடைய ஆதரவு நாடுகளை இவரே சிங்பிங்கே வந்து இன்வைட் பண்ணிட்டார்.
இன்வைட் பண்ணியிருந்தாங்க.
அப்போ கிட்டத்தட்ட ஒரு 26 நாடுகள் வந்திருந்தாங்க. பெரும்பாலான நாடுகளுடைய தலைவர்கள் தங்களுடைய மனைவியோட வந்திருந்தாங்க.
ஆமா.
நீங்கள் கேட்டீங்க, நம்ம இந்த 26 நாடுகளுடைய தலைவர்கள் முன்னிலையில் தான் இந்த சீனாவுடைய இராணுவ அணிவகுப்பு நடந்தது.
அணிவகுப்பு.
ரொம்ப முக்கியமானது. இராணுவ அணிவகுப்பு எதுக்கு நடக்குது? ஒவ்வொரு வருடமும் ஜப்பானுக்கு எதிரான அந்த அந்த கோஷத்தை முன்னிறுத்தி தான் அந்த அணிவகுப்பு நடக்கும்.
ஆமா.
அவர்களை பொறுத்தவரை இந்த வெற்றி தினம் என்பது ஜப்பானை வீழ்த்திய தினம். நம்ம கலந்துக்கல. அது என்ன காரணம் அப்படின்னா, பல்வேறு நபர்கள் பல்வேறு காரணங்களை சொல்றாங்க. ஏன்னா இப்போத்தான் வந்து பிரதமர் ஜப்பானுக்கு போயிட்டு தான் China வுக்கு போனார்.
ஆமா ஆமா.
இப்போ நம்ம
ஜப்பான் China இரண்டு நாடுகளுக்கு பயணம் பண்ணிட்டு போனாரு.
போனார்ல, ஜப்பானோட நம்ம வந்து கொஞ்சம் நேசமாக தான் இருக்கிறோம்.
ஓகே.
இப்போத்தான் சீனாவோட நெருக்கமாக இருக்கும்.
ஆமா.
ஒன்று ஒரு விஷயம். இரண்டாவது, இந்த குவாட் உச்சி மாநாடு India வில் நடக்க இருக்கு.
ஆமா.
இந்த குவாட் கான்ஃபரன்ஸே வந்து சீனாவுக்கு எதிராக India வும் ஜப்பானும் கொண்டு வந்தது தான்.
சீனாவுக்கு ஆமா.
India, China, Japan, America, Australia, இந்த 4 நாடு சேர்ந்து குவாட்னாவே 4 அர்த்தம்.
4
அப்போ இது இந்த உச்சி மாநாடு 2025 நடக்குமா நடக்காதாங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு.
சந்தேகம் இருக்கு.
ரெண்டாவது, ட்ரம்ப் வரலைன்னே சொல்லிட்டாருன்னு நம்ம பேசணும்.
ஆமா.
இப்போ ஜப்பானையும் பாய்ச்சிக்கணுமா? அமெரிக்காவை நம்ம வந்து இப்போ வந்து 50 விழுக்காடு வரி விதிச்சதுனால நம்ம வந்து ஒரு விதமான டிப்ளமேசியை நம்ம கடைபிடிக்கிறோம். நீங்கள் 50 விழுக்காடு விதிச்சதுனால தான் நாங்கள் இப்படி நடந்துக்கிறோம். நாங்கள் உங்கள்கிட்ட உண்மையாக தான் இருந்தோம். உங்களுக்கு நாங்கள் வந்து தேர்தல் பிரச்சாரம்லாம் பண்ண காலம்லாம் இருக்குது. அந்த அமெரிக்காலே வந்து 5 கோடி இந்தியர்களும் ட்ரம்புக்கு வாக்களியுங்கள்னு சொல்லிட்டு சொன்ன காலமெல்லாம் இருக்குது 2026 20ல்.
ஆமா.
நீங்கள் 50 விழுக்காடு வரி விதிச்சு India எங்களுக்கு வந்து எங்களை கொள்ளையடிக்குது, எங்களை வந்து India வந்து ஒரு மிகப்பெரிய மோசடியாக வரி விதிக்கிங்களா சொன்னீங்க. பல்வேறு குற்றச்சாட்டுகளை எங்களுக்கு முன்னாடி வச்சிங்க. அதையும் மீறி நாங்கள் உங்களோட உறவோடு இருக்கும்பொழுது தான் நீங்கள் 50 விழுக்காடு நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமா.
அப்போ நாங்கள் வந்து இருந்தாலும் இன்றைக்கி எங்களுக்கு சீனாவோட சேருவது என்பது வேற வழி இல்லாத ஒரு நிலை தான். நாங்கள் விரும்பி சேரலை, இது எங்களுக்கு தேவை.
நீங்க பிடிச்சு தள்ளி விட்டது நீங்க தான், அமெரிக்கா தான் தள்ளி விட்டது.
தள்ளி விட்டீங்க, எங்களுக்கு சீனா பக்கம் தள்ளி விட்டுட்டீங்க. இப்போ நாங்கள் எங்களுக்கு நட்பு நாடாக இருக்கிறது Russia. இன்னைக்கு வட கொரியாவும் India வோடு நேசக்கரம் நீட்டுறாங்க, அதுவும் ஒரு முக்கியமான நாடு.
ஆமா.
சீனாவும் எங்களுக்கு நீங்கள் வந்தே ஆகணும், நம்முடைய கிழக்கு தான் இனி மேற்கை ஆள வேண்டும், நம்மளுடைய இந்த ஏசியா தான் இனி வந்து மேற்குலகத்தை ஆள வேண்டும். India வும் சீனாவும் கிட்டத்தட்ட 280 கோடி மக்களை கொன்ற ஒரு உலக மக்கள் தொகை கொண்ட நாடுகள்.
மக்கள் தொகையை கொண்ட நாடு.
உலகத்தில் 780 கோடினா அதில் 280 கோடி பாதி, கிட்டத்தட்ட பாதி நம்ம தான் இருக்கிறோம்.
இருக்கிறோம் அப்படிங்கிற இருக்கும் பொழுது நாங்கள் அது ஒரு டிப்ளமசியை எடுக்க வேண்டிய கட்டாயம்.
China லையும் தான் இருக்கோம்.
இப்போ என்ன நெருக்கடி, ஜப்பானுக்கு எதிராக போக முடியாத ஒரு இடத்துல இருக்கோம், நேசமாக இருக்கோம்.
ஏன்னா ஜப்பானுக்கு நம்ம நேசமா இருக்கோம்.
ஜப்பானோடு நாம் பல்வேறு ஒப்பந்தங்களை செய்திருக்கிறோம். நீ நல்லா கவனிக்கணும். சீனாவா ஜப்பானா என்றால் நாம் ஜப்பானோடு நெருக்கமாகத்தான் இதுவரைக்கும் இருக்கிறோம்.
ஆமா,
சீனாவோடு நம்ம எல்லையை பிரச்சனையில் இருக்கோம். ஜப்பானோடு நமக்கு எந்த எல்லை பிரச்சனையும் கிடையாது.
எந்த பிரச்சனையுமே கிடையாது.
வியாபார ரீதியாக, கலாச்சார ரீதியாக நாம் ஜப்பானோடு உறவாக இருக்கோம். இப்போ இந்த வெற்றி தினத்தில் கலந்து கொள்ளாததற்கு காரணம் இதுதான்.
ஓகே
இதுதான் முக்கியம். எல்லாரும் பத்திரிகையில் கேட்டாங்க, என்னப்பா அது Putin போறாரு, Xi Jinping போறாரு, பக்கத்தில் கிம் போறாரு, நாலாவதா நம்ம இந்திய பிரதமரை காணுமே அப்படின்னு பத்திரிகைகள் அதை தலையங்கமே எழுதினாங்க.
ஓகே,
ஆனால் விஷயம் என்னன்னா, இந்த ஜப்பானை பகைத்து கொண்டு நம்ம போகக்கூடாதுன்னு.
பகைத்துக் கொள்ளக்கூடாது.
ஆனால் நம்ம எப்பொழுதுமே அணி சேரா அந்த பாலிசி தான், நம்ம எந்த டீமோடும் சேர மாட்டோம்.
ஓகே ஓகே.
ஆனால் இப்போ என்ன இடத்துக்கு வந்திருக்கோம்னா, ஏதாவது ஒரு அணியோட சேர வேண்டிய இடத்துக்கு நகர்ந்திருக்கோம்.
ம் ம். ஓகே
இப்போ நம்ம அமெரிக்காவையும் பாய்ச்சிக்க கூடாது, சீனாவையும் பாய்ச்சிக்க கூடாது, ஜப்பானையும் பாய்ச்சிக்க கூடாதுன்னா அது ரொம்ப கடினம்.
ஓகே.
இது வரைக்கும் அப்படித்தான் இருந்தோம். ஆனால் சீனாவோட அமெரிக்காவோட நம்ம நெருக்கம் ரொம்ப காமிச்சிட்டோம். கிட்டத்தட்ட அவங்க நம்மளை மிரட்டுற அளவுக்கு அன்பு காமிச்சோம். அன்பு அதிகமானதுனால தானே மிரட்டுறானுங்க, அந்த அளவுக்கு காமிச்சிட்டோம்.
ஆமா,
இன்னைக்கு அமெரிக்காவை நீ என்ன பண்ணாலும் சரி, நாங்கள் இனி ஒரு ஆல்டர்னேட்டிவ் எடுக்கிறோம்.
ஃபோர்ஸா நாங்க மாறிட்டோம்.
ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ் மட்டும் இல்லை, ஆல்டர்னேட்டிவ் வியாபார ரீதியாக இன்னைக்கு ஒரு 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 ஆல்டர்னேட்டிவ் இடத்துக்கு போக வேண்டிய கட்டாயம்.
ஆமா
இன்னைக்கு வந்து துணி ஏற்றுமதியில் 55 விழுக்காடுல 30 விழுக்காடு தமிழ்நாட்டிலிருந்து ஏற்றுமதி ஆகுதுன்னு சொல்கிறாங்க.
ஆமா, சீ ஃபுட்ஸ் இங்க இருந்து போகுது.
சீ ஃபுட்ஸ்லேருந்து ஃபார்மா வரைக்கும் தமிழ்நாட்டிலேருந்து ஏற்றுமதி ஆகுது. அதே மாதிரி எலக்ட்ரானிக் குட்ஸ், கார்கள் ஏற்றுமதி ஆகுது. அப்போ தமிழ்நாடுடைய பொருளாதாரம் இந்த பிரச்சனையினால் உண்மையிலே இந்தியாவிலே வந்து இந்த 50 விழுக்காடு பிரச்சனையில் அதிகம் பாதிக்கப்படக்கூடிய India மாநிலம்னா தமிழ்நாடு தான்.
தமிழ்நாடு தான். ஆமா.
இப்போ அது ஒரு முக்கியமானது.
ம்
இப்போ நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், நம்ம இப்போ ஜெர்மனியோட நெருக்கமாகிறத பார்க்குறோம்.
ம்.
China வோட ஒரு பக்கம் நெருக்கமாகறோம்ல.
ஆமா.
நேற்று ஜெர்மனியுடைய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களை நம்முடைய வெளியுறவு அமைச்சரை சந்திக்கிறார்.
ம்.
ஜெர்மனியோட நெருக்கமாகிறோம். நீங்கள் இதே காலகட்டத்தில் தான் தமிழ்நாட்டுடைய சிஎம் ஜெர்மனியில் இருக்காங்க.
ஆமா.
இப்போ இந்த சூழல் மாறுது. ஜெர்மனிங்கிறது ஐரோப்பாவில் ஒரு ஹப், ஒரு எலக்ட்ரானிக் இதில் வந்து ஹப்.
ஓகே.
BMW கார்லேருந்து, மெர்சிடிஸ் பென்ஸ் கார்லேருந்து, Semiconductor இண்டஸ்ட்ரியிலேருந்து ஜெர்மனி ஒரு ஹப்.
Semiconductor industry.
8 கோடி மக்கள் தான், தமிழ்நாடு அளவோடு தான் மக்கள் தொகையே, ஆனால் மிகப்பெரிய ஹப்.
Okay.
அதுவுமே பொருளாதாரத்தில் வளர்ந்த நாடு. இப்போ நம்ம ஜெர்மனியை நம்ம வந்து நெருங்குறோம் ஓரளவுக்கு.
உள்ளே கொண்டு வரோம். அமெரிக்காவுக்கு ஆல்டர்னேட்டாக என்னெல்லாம் செய்யணுமோ செய்யணும் இன்னைக்கு.
ஓகே.
அதான் முக்கியம். அமெரிக்காவுடைய அந்த 30 விழுக்காடு விஷயங்களை வேற நாடோட நம்ம பகிர்ந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும்.
ஓகே. கட்டாயத்துல இருக்கும்.
அது இன்னைக்கு பாருங்க, ஒன்றிய அரசும் அந்த முயற்சி பண்ணுறாங்க. அது ஆல்டர்னேட்டிவாக தமிழ்நாடு பாருங்க போய் இன்னைக்கு சிஎம் பார்க்குறத பார்க்குறோம். இது எல்லாமே சைமல்டேனியஸாக நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு அமெரிக்காவோட நடக்கின்ற அந்த வியாபார போக்குடைய விஷயங்கள் இன்னைக்கு ரொம்ப குறையுது. அதான் முக்கியமானது.
ம் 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 ம்
இன்னைக்கு அமெரிக்காவில் பல்வேறு பொருள்கள் இந்தியாவிலிருந்து போகிற பொருளுடைய விலையேற்றம் அதிகமாக இருக்கிறது. முக்கியமாக சொல்லப்போனால் ஃபார்மா வந்து இந்தியாவிலேருந்து தான் போகுது.
ஆமா.
ஆனால் அதுக்கு இப்போ இன்னைக்கு வரி இல்லை. 50 விழுக்காடு வரியில் ட்ரம்ப் வந்து அதுக்கு விதிவிலக்கு கொடுத்துட்டார்.
ஓகே. ஃபார்மாவுக்கு
ஃபார்மாவுக்கு விதிவிலக்கு கொடுத்து, ஏன்னா அவங்களுக்கு அங்கே தேவை, கொடுத்துட்டார்.
உயிர் காக்கக்கூடிய மருந்து அவங்களுக்கு
எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸுக்கும் விதிவிலக்கு கொடுத்துட்டாங்க. ஏனென்றால் iPhone தயாரிக்கின்ற ஆலை India வில் தான் இருக்கு, நம்ம சென்னையில் இருக்கு, ஸ்ரீபெரும்புத்தூர்ல.
India ல தான் இருக்கு. ஆமா ஆமா
ஃபாக்ஸ்கான்கிற கம்பெனி iPhone ஐ அதிகமாக தயாரிக்கின்ற ஒரு நிறுவனம். iPhone உடைய ஆலைகள் India வில் இருக்கு. சொல்லப்போனால் கடந்த முறை கத்தாருக்கு வந்திருந்தார் ட்ரம்ப், சவுதி அரேபியா கத்தாருக்கு.
ஆமா ஆமா.
அப்போ இந்த iPhone உடைய சிஇஓவை சந்திக்கிறார். இது பத்திரிகையில் வந்த செய்தி தான்.
ஓகே.
சிஇஓ சந்திச்சு, நீங்கள் என்ன ஒவ்வொன்றையும் India லே செஞ்சுட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து India லே ஆலைகளை தயாரித்தால், ஆலைகளை ஏற்படுத்தினால் அமெரிக்காவில் எப்படி நடக்கும், வேலைவாய்ப்பு நடக்கும்னு.
அமெரிக்காவில் எப்படி வேலைவாய்ப்பு கிடைக்கும்?
அதற்கு அவர் பதில் கொடுத்துருக்கார். அமெரிக்காவில் எம்ப்ளாய்மெண்ட்டுடைய சேலரி அதிகம், டேக்ஸ் அதிகம், என்னுடைய உற்பத்தி வந்து எங்கேயோ போயிடும். இப்போ நீங்கள் ஒரு iPhone 75,000 ரூபாய்க்கு நான் இங்கே விற்க முடியுதுன்னா அமெரிக்காவில் தயாரித்தா அது வந்து 1.5 லட்சமாக போயிடும். அதனால தயாரிக்கிறேன். ஆனால் இது வந்து நீங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிற எச்சரிக்கை விடுகிறேன்னு சொன்னார்.
ஆமா.
இது ஒன்று நடந்தது. China லையும் அதே மாதிரி தான் iPhone. ஏன்னா என்ன காரணம்னா அந்த டெக்னாலஜி, மேன் பவர், அந்த நுண்திறன் அது வந்து இந்தியர்களுக்கும் சைனர்களுக்கும் இருக்குதுன்னு அவர் வெளிப்படையாக சொன்னார்.
ஆலைகள் வச்சிருக்காங்க. சீனா. ஓகே
அது ஒரு காரணம். அப்போ இதெல்லாம் வந்து ட்ரம்புக்கு ஒரு எரிச்சலை கொடுக்கிறது.
ஓகே.
என்னடா எல்லா அமெரிக்க தொழிலும் அங்கே போகுது, இப்போ அங்கேருந்து இறக்குமதி பண்ணுறோம். அதாவது iPhone தயாரிக்கிற கம்பெனி அமெரிக்க கம்பெனி, ஆனால் India வில் வச்சு தயாரிக்கிறீங்க, அதை இறக்குமதி பண்ணிட்டு நம்ம டாக்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கு, எல்லாமே இப்படி போகுதுன்னு ஒரு கோவப்படுறார்.
ஆனா அவனுடைய மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து India ல வச்சிருக்காங்க.
இதை நாங்கள் நிறுத்தணும், இதை வந்து இனிமேல் வந்து அமெரிக்காவில் தயாரிக்கின்ற வேலையை செய்யுங்கன்னு சொல்லி சொன்னதெல்லாம் பார்த்தோம். இப்போ இப்படி அமெரிக்கா வந்து India மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்குது, வரியை குறைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ம் ம்
அப்போ நம்ம வந்து இன்றைக்கி ஒரு ஆல்டர்னேட்டிவ் வேயை கண்டுபிடிக்கின்ற இடத்துக்கு நகர்ந்திருக்கோம். அதுதான் இந்த ஜெர்மனி, இன்னைக்கு வந்து Russia போன்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு அதிகமாக வரணும்.
ஓகே. குறிப்பா நம்ம India வுடைய மூவியும் China வுடைய மூவியும் அமெரிக்கா ரொம்ப கடுமையான வார்த்தைகளை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. India வந்து ஒரு ஜனநாயக நாடு, ஒரு சர்வாதிகாரியான வந்து நீங்க புட்டினை நீங்க வந்து எப்படி பார்க்கலாம், அதே போல வந்து சீன அதிபரை நீங்க வந்து எப்படி பார்க்கலாம்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுவும் எங்களுடைய நட்பு நாடுகளெல்லாம் நீங்க வந்து பகை நாடுகளா மாத்திட்டீங்க அப்படின்னு China வுக்கு எதிராக ஒரு மிக கடுமையான ஒரு வார்த்தையை வந்து அமெரிக்கா யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான், உங்களுடைய நண்பர்களையெல்லாம் பிரிச்சு வந்து உங்க கூட சேர்த்துக்கிட்டீங்க அப்படிங்கிற ஒரு டோன்ல வந்து China வை நோக்கி அமெரிக்கா விமர்சனம் பண்றாங்களே, இதுக்கு என்ன காரணம்?
அது நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்க. இன்னைக்கு உலக அளவில் வந்து எந்த மாதிரியான ஒரு போர் அப்படின்னா பொருளாதார ரீதியான போர் தான், வளர்ச்சி ரீதியான போர் தான்.
ம் ம் ம்
ஒரு காலத்தில் வந்து யார் வந்து நீக்ரோ அணுசக்தி விஷயங்களில் அதிகமாக இருக்காங்கன்னு பார்ப்பாங்க, யுத்தத்தில் யார் ஜெயிப்பது அப்படி பார்ப்பாங்க, நியூக்ளியர் வெப்பன்ஸ் அதெல்லாம் இப்போ இல்லை.
வெப்பன்.
வியாபாரத்தில், எக்கனாமியில், ஜிடிபியில் யார் இன்னைக்கு மேலே இருக்காங்க, யார் வளர்ச்சி அடைந்த நாடு என்பது பணம்.
ம் ம்
எங்க நம்ம India லே பார்க்குறோமா, பணக்காரன்னா அதானி அம்பானி எதுக்கு சொல்கிறோம்? அதானி அம்பானி என்ன துப்பாக்கியை வச்சுருக்காங்க? பணம்.
பணம்.
பணத்தில் பெரிய ஆளாக இருக்கிறதுன்னு பார்த்தா இன்றைக்கி அமெரிக்கா தான்.
ஓகே.
கிட்டத்தட்ட அவங்களுடைய ஜிடிபி இன்னைக்கு 25 ட்ரில்லியன், 25 ட்ரில்லியனை தாண்டி போயிடுச்சு.
ம்
சமீபத்திலோட 28 ட்ரில்லியன்றாங்க.
ஓகே.
அப்போ அவ்வளோ பெரிய வளர்ச்சி. இப்போ நம்ம எவ்வளோ இருக்கோம்? 4.5 ட்ரில்லியன் தான் இருக்கும். புரிஞ்சுக்கணும். India வுடைய எக்கனாமி என்பது 4.5 ட்ரில்லியன். அது கிட்டத்தட்ட 5 ட்ரில்லியனாக வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதனால தான் தமிழ்நாடு கூட நம்ம 1 ட்ரில்லியன் இலக்கு 2030ன்னு சொல்கிறோம்.
ஆமாம்.
25 விழுக்காடு நம்ம வளர்ச்சியை இருக்கணும்னு நினைக்கிறோம். China வந்து 18 ட்ரில்லியன், கிட்டத்தட்ட இரண்டாவது இடத்துல இருக்காங்க.
ஓ,
இன்னைக்கு உலக அளவில் வளர்ச்சி அடைஞ்ச நாடு பொருளாதாரத்தில் அமெரிக்கா நம்பர் 1னா நம்பர் 2 China,
ரெண்டாவது இடம் China, அஞ்சாவது இடம் தான் நாம இருக்குன்னு நினைக்கிறேன்.
அஞ்சாவது இடம் தான் நம்ம இருக்கோம். 5 6 இருக்கும் அது. ஆனால் 5 ட்ரில்லியன் தான்.
ஆமா
அப்போ இரண்டு பெரும் பொருளாதாரத்தில் உச்சம் அடைந்தவர்களுக்கு எப்பவுமே போட்டி இருக்கும்.
ஆமா
நீங்கள் ஒரு வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய கடைக்கு எப்படி போட்டி இருக்குது?
ஆமா.
ரெண்டு பேரும் தான் பெரிய ஆளாக இருப்பான், அவனுக்கு தான் போட்டி இருக்கும். அந்த பெரிய கடை வந்து ஒரு நான்காவதாக ஐந்தாவதாக இருக்க இடத்துல உள்ளவங்களுக்கு போட்டி நினைக்க மாட்டான்.
போட்டியா அப்படின்னு நினைக்க மாட்டாங்க.
இப்போ அதுதான் ஒரு பிரச்சனை. இரண்டாவது மேன் பவர். இன்றைக்கி அமெரிக்காவை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது China வில் மனித வளம் இருக்குது, India வில் மனித வளம் இருக்குது.
India விலையும் மனித வளம் இருக்கு.
நம்ம ஏன் மேலோங்கி இருக்கோம்? மனித வளம் தான். அதே மாதிரி உலக அளவில் இளைஞர் சக்தி இருப்பது பார்த்தீங்கன்னா India வில் தான். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். China வை விட இளைஞர் சக்தி உலகத்தில் அதிகமாக இருப்பது India வில் தான்.
ஓகே.
நம்ம கிட்டத்தட்ட 25 விழுக்காடுக்கு மேலே வந்து இளைஞர்கள் தான். இப்போ இது ஒரு பெரிய, ஒரு காலத்தில் மக்கள் தொகையை வந்து சுமையாக பார்த்தோம், அப்படி கிடையாது. இப்போ மக்கள் தொகை வந்து ஒரு அசட்.
மென் பவர் ஒரு அசட், அப்படி போயிடுச்சு உலகம்.
Okay okay.
அதே மாதிரி டெக்னாலஜி அசட்.
ம்
அப்போ இந்த சூழலில் இன்னைக்கு அமெரிக்கா என்ன பார்க்குறாங்கன்னா, நமக்கு போட்டியாக இருக்கின்ற China வை வீழ்த்த வேண்டும்.
ம் ஓகே.
China வுக்கு என்னன்னா அமெரிக்காவை பீட் பண்ணிட்டு நாம வந்து ஜிடிபியில் முதல்ல இருக்கணும்.
நாம ஃபர்ஸ்ட் இடத்துக்கு வரணும். ஓகே.
இந்த போட்டி நடக்குது, அது ஒரு பக்கம். இப்போ இதை அடிப்படையில் வந்து ட்ரம்ப் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன், அடிப்படையில் ஒரு பிஸ்னஸ் மேன், வியாபாரி.
ஆமா, வியாபாரி.
அவர் ஏற்கனவே ஜனாதிபதியாக வந்த காலகட்டத்தில் அவர் என்ன சொன்னார்னா, ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் சொன்னார், நான் மற்ற நாடுகளுக்கு உதவி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, இந்த இவனுக்கு இவன் கஷ்டம், யூஎன்னு கொடுக்கணும், ஐக்கிய நாடுகள் சபையை கொடுக்கணும், WHO கொடுக்கணும், எதுக்குயா என் அமெரிக்க குடிமகன் வந்து நிறையா வசதியோடு இருக்கட்டும்.
யுஎன்ஓக்கு கொடுக்கக்கூடிய நிதி, WHOக்கு கொடுக்கக்கூடிய நிதி எல்லாத்தையும் கட் பண்ணிட்டாரு.
இது ஒரு அடிப்படையில் ஒரு பணக்காரனுடைய புத்தி.
ஆமா
எங்கள் பணக்காரன் அவன் குடும்பம் நல்லா இருக்குன்னு தான் நினைப்பான், பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்குன்னு நினைக்கவே மாட்டான். அந்த மென்டாலிட்டி தான் ட்ரம்புக்கு. அதுதான் இவ்வளவுக்கும் பிரச்சனை.
ஆமா.
இதுவரை இருந்த ஜனாதிபதிகள் எல்லாம் உலகம் சுபிட்சமாக இருக்கணும், நம்ம வசதியாக இருக்கும், உலகத்துக்கு ஹெல்ப் பண்ணணும், அப்படி இல்லை.
சிஎஸ்ஆர் ஃபண்ட் மாதிரி எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
அப்போ இப்போ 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 இந்த கான்செப்ட் பிரகாரம் செலவை குறைத்தாரு, அந்த வேலையை பண்ணார். இரண்டாவது, யார் நமக்கு போட்டியாக இருக்கான்? China. அவனை அடிக்கணும், அவனை வந்து அவன் வளர்ச்சிக்கு நாம ஏன் காரணமாக இருக்கோம்?
ம் ம் ம்
இப்போ பெரும்பாலான இம்போர்ட் பண்ணுற China ப்ராடக்ட்டுக்கெலாம் நம்ம அமெரிக்காவில் வரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அவன் வந்து வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கான், அதை கட் பண்ணி இல்லை வரியை கூட்டு.
ஓகே.
அதே மாதிரி India மேலே என்ன கோவம்? India வந்து Russia வுக்கு உதவி பண்ணிட்டு இருந்தோம், அவன் கச்சா எண்ணெயை வாங்கிட்டு இருந்தோம், அவனுக்கு ஏன் உதவி பண்ணுற? நானே பொருளாதாரத்தில் வச்சிருக்கேன், அவன் என் சொல் பேச்சு கேட்க மாட்டேன்றான், அவனை நான் வந்து காலி பண்ணணும்னா அவன் பொருளாதாரம் அடிபடணும். China வும் India வும் இருந்துக்கிட்டு Russia வுக்கு காப்பாற்றிக்கிட்டு இருந்தீங்க, அந்த கோபம் நம்ம மேலே.
ஆமா.
இதுதான் அவருக்கான கோபம். அடிப்படையில் ட்ரம்புக்கான கோபம் என்பது பொருளாதாரம், பணம்.
ஓகே.
அந்த பணத்தை வச்சு தான் அவர் பார்த்தார். வேற நட்பு, நேசம், இல்லை இரக்கம், நான் ரொம்ப காலங்காலமாக நம்ம வந்து உறவு, அதெல்லாம் பார்க்கல.
அதெல்லாம் எதுவும் கிடையாது, பணம் தான்.
பணத்தை கொடுத்தா என்ன வேணாலும் சாதிக்கலாங்கிற அந்த மென்டாலிட்டி. இப்போ இதில் வந்து China ரொம்ப தெளிவாக ப்ளே பண்ணுறான். அவன் வந்து இதை பயன்படுத்தி கொண்டு இன்னைக்கு அமெரிக்காவோடு நேசமாக இருக்கின்ற நாடுகளை தன் பக்கம் இழுக்கின்ற வேலையை China செய்கிறாங்க. அதில் மிகப்பெரிய வெற்றி தான் India வை வந்து அவன் பக்கம் இழுத்தது.
ஓகே.
அது முக்கியம். இது China வுடைய டிப்ளமசி தான், முழுக்க முழுக்க India வை வந்து இழுத்தது காரணம்.
ஓகே.
ஆனால் நம்ம என்ன பார்க்குறோம், நமக்கு வந்து அமெரிக்காவுடைய இழப்பினால் ஏற்படக்கூடிய நஷ்டத்தை எப்படியாவது தவிர்க்கணும்.
சரி கட்டணும்.
நமக்கு இன்னைக்கு வந்து ஒரு 30 விழுக்காடு நஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னா எப்படி சரி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்குறோம்.
ஓகே.
நம்ம மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு பார்க்குறோம். அதுக்காக நம்ம வந்து உடன்படுறோம். அதே நேரத்தில் ஏற்கனவே இருந்த அந்த டிப்ளமசி விஷயத்தில் நம்ம வந்து என்ன செய்யறோம், அதில் கொஞ்சம் சில சில சலுகைகள் விஷயங்களை பண்ணுறோம். ஆனாலும் சில விஷயங்களை விட்டு கொடுக்க முடியாது.
ஓகே.
அதுதான் China வுடைய வெற்றி தினத்தில் நாம் வந்து பங்கெடுக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டதெல்லாம்.
ஓகே.
இதுதான் இப்போ உள்ள அந்த ஜியோ பாலிட்டிக்ஸுடைய அந்த
குறிப்பாக இந்த Russia உக்ரைன் வார் ரொம்ப உக்கிரமா போய்கிட்டு இருக்கு. Russia வில் வந்து Russia வே ஒரு மிகப்பெரிய ஒரு இராணுவம், அவங்களுக்கு மிகப்பெரிய கட்டமைப்பு இருக்கு. மற்ற நாடுடைய துணையெல்லாம் அவங்களுக்கு தேவையே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வடகொரியா படைகள் ஒரு 15,000 பேர் வந்து Russia வில் முகாம் இருக்காங்க. Russia வுடைய போர்ல அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனும் இருக்கு. அதை ஹானர் பண்ற மாதிரி வந்து புட்டின் பேசியிருக்காரு. எங்களுடைய வெற்றிக்கு வடகொரியாவுடைய உதவியும் காரணம்னு சொல்லியிருக்காரு. இதை நாம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது ஒரு முக்கியமான பேச்சுங்க. ஏனென்றால் இந்த உக்ரைன் Russia வுடைய யுத்தம் கடந்த 3 வருஷமா நடந்துட்டு இருக்கு.
ஆமா.
அதை நிறுத்தணும்னு சொல்லி பேசுறாங்க அமெரிக்கா போன்ற நாடுகள். ஆனால் வடகொரியாவுடைய 15,000 வீரர்கள் அங்கே Russia வோட இராணுவத்தோடு சேர்ந்து உக்ரைனுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம பேசிட்டு இருந்தோம்.
ஆமா.
அதை இன்னைக்கு புட்டின் உறுதிப்படுத்தி இருக்கிறார்.
ஓகே.
ஒன்று. இரண்டாவது, 8,000 பணியாளர்கள் போர் நடக்கும்போது தேவைப்படுகின்ற அந்த பேக்கப் ஆஃபீஸில் உட்காந்து வேலை பார்ப்பாங்கல்ல, அந்த 8,000 பணியாளர்கள், இப்படி 23,000 பேர் வடகொரியாவை சார்ந்த அவர்கள் வந்து அங்கே இருக்கிறாங்க.
ஓகே.
அப்போ இது வந்து என்னன்னா, வடகொரியாவும் Russia வும் நகையும் சதமும் உங்களுக்கு வந்து இப்படி உதவி பண்ணாங்கன்னா வந்து அவ்வளோ நெருக்கம் இருக்கணும்ல.
ரத்தமும் சை.
உங்களுக்கு வந்து சொல்லுவாங்கல்ல, நகமும் சதையும் போன்று அப்படிங்கிற மாதிரியான ஒரு உறவு இன்னைக்கு இருக்கு.
Okay okay
China அதை வந்து அக்னாலேஜ் பண்றாங்க.
ஓகே
இப்போ China, வடகொரியா, Russia மூன்றும் ஒரே நேர்கோட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க.
ஓகே
நாம அந்த அருகாமையில் இருக்கோம்.
okay okay.
அதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவங்க 3 பேரும் ரொம்ப ஸ்ட்ராங்.
ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
அதில் அங்கே 3 நாடும் கிட்டத்தட்ட ஒரு நாடு மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கிட்டாங்க. நாம் வந்து அமெரிக்காவிட்ட மிரட்டுறதற்காக நம்ம அதை பயன்படுத்தினோம்.
ஆமா.
ஆனால் வேற வழி இல்லாமல் இப்போ அங்கே நெருங்கிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஏன்னா என்ன நமக்கு ஒன்றுனா, நம்ம Japan ஐயும் பகைத்து கொள்ள
China வையும் பகைத்துக் கொள்ள முடியாது.
முடியாதுங்கிற இடத்துல நம்ம அணிசேரா நாடுகளுடைய அந்த பாலிசியில் இருக்கோம்.
ஓகே.
பட் இன்னும் நம்ம வந்து அவங்கள மாதிரி ஜெல்லாகி ஒட்டலை. ஆனால் அமெரிக்காவை
Thamarai. Okay
மிரட்டுவதற்காக நம்ம இந்த உறவை கையில் எடுத்திருக்கிறோம். இது எவ்வளவு தூரம் நமக்கு வெற்றியை கொடுக்க போகுது? ஒருவேளை அமெரிக்கா பணிந்தால் நம்ம பழையபடி ஸ்டாண்ட் எடுத்துடலாம்.
ஓகே.
ஆனால் ட்ரம்ப் இருக்கிற வரை அந்த பணிவு நடக்குமா, அந்த இது வருவாரா என்பதெல்லாம் ஒரு கேள்விக்குறி.
மில்லியன் டாலர் கேள்வி.
அதனால பெட்டர் நம்ம வந்து எதிரிக்கு எதிரி நண்பனுங்கிற முறையில் இந்த 3 நாடுகளை இப்பொழுது நாம் வந்து அனுசரித்து ஒரு நட்பு பாராட்டுவது என்பதுதான் சரியான ஒரு டிப்ளமசியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய.
ஓகே, ரொம்ப நன்றி சார். குறிப்பாக இந்த ஷாங்காய் மாநாட்டுக்கு பிறகு நடந்த இந்த ஜியோ பாலிடிக்ஸ் டெவலப்மெண்ட் பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. குறிப்பாக China வுடைய வெற்றி தினத்தில் ஏன் India ஏன் கலந்து கொள்ளவில்லை, மோடி ஏன் கலந்து கொள்ளவில்லைங்கிறத பற்றி ரொம்ப நுட்பமாக பேசியிருக்கீங்க. Russia, China, வடகொரியா 3 பேரும் ஒரே நேர்கோட்டில் பயணித்துக்கிட்டு இருக்காங்க. நாம தாமரை இலையில் நீர் போல ஒட்டியும் ஒட்டாமலும் நாம வந்து ரொம்ப அருகாமையில் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோங்கிற இவங்க பார்வை ரொம்ப விரிவாக வச்சிருக்கீங்க. ரொம்ப முக்கியமான பார்வையும் கூட. நேரில் இருந்து நேரம் கொடுத்து பேசிய நன்றி சார்.
நன்றி நன்றி.